அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இரண்டு தீமோத்தேயு அதிகாரம் மூன்று. பிதாவே, உமது வார்த்தைக்காக நன்றியோடு உள்ளோம். இன்று அதை இரக்கத்தோடு நாங்கள் ஒவ்வொருவரும் அணுக வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அது நம் எல்லோருக்கும் அவசியம். அது நமக்காக உள்ளது. உமது வார்த்தை எங்கள் மனதை புதுப்பிக்கவும் வாழ்வை மாற்றவும் நான் ஜெபிக்கிறேன், இயேசுவின் நாமத்திலே, ஆமேன். இதை புரிந்து கொள்ளுங்கள். இறுதி நாட்களில் மேலும் மேலும் கொடிய காலங்கள் வரும் என்று அதை தாங்க முடியாதவர்களாய் மக்கள் இருப்பார்கள். எப்படி என்றால், மனிதர்கள் தங்களை நேசித்து சுய கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பார்கள். ஒரு உண்மையை நான் சொல்கிறேன். இந்த உலகத்தை பற்றி தான் நாம் பேசுகிறோம். ஆனால் திருச்சபை பற்றியும் கிறிஸ்தவர்கள் பற்றியும் நாம் பேசுவதில்லை. நான் நினைப்பது இதுதான், இந்த உலகில் சுயநலம் உள்ள சுயசார்புள்ள கிறிஸ்தவர்கள் இன்னும் பலர் இருக்கிறார்கள். ஆமேன். நீங்கள் அப்படி இல்லை, உண்மை. அப்படி இருக்க மாட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட சுயநலமுள்ள கிறிஸ்தவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம். அதே சமயம் அகத்தில் மரிப்பது பற்றியும் தேவனுக்காக வாழ்வது பற்றியும் நாம் அறிய வேண்டும். அவர்கள் பணத்தை இச்சிப்பவர்கள், ஆசையில் அளவுக்கு அதிகமான ஆசை உள்ளவர்கள், வீம்புக்காரர்கள், பெருமை பேசுபவர்கள், நிந்திக்கிறவர்கள், பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்கள், நன்றி உணர்வு இல்லாதவர்கள், தூய்மையற்றவர்கள். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் அவர்கள் மனிதரிடத்தில் அன்பு இல்லாதவர்கள். அதன் அர்த்தம் என்ன? அவர்கள் எப்போதும் தங்கள் தேவையை எதிர்பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அதற்காக அவர்கள் எந்த ஒரு முயற்சியிலும் ஈடுபட மாட்டார்கள். எப்போதும் பிறர் உதவி செய்வதையே அவர்கள் எதிர்பார்த்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள். அவர்கள் சமாதானத்தை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் அவதூறு பேசுபவர்கள். அவர்கள் பொய்க்குற்றம் சுமத்தும் பிரச்சனைக்குரியவர்கள், உணர்ச்சியற்றவர்கள், நீதி தவறுபவர்கள், கட்டுப்படுத்த முடியாதவர்கள், நல்லதை எல்லாம் எதிர்ப்பவர்கள். உறுதியா சொல்றேன், இது இன்னும் ரெண்டு வசனங்கள்ல முடிஞ்சிடும். ஆனால் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை தொடங்க இது மகிழ்ச்சியான வழியாகாது. அவர்கள் தேச துரோகிகள், துரோகம் இழைப்பவர்கள், அகத்தில் ஏமாற்றத்தோடு உள்ளவர்கள், அவர்கள் இச்சிப்பதை நேசிப்பவர்கள், வீணாக காலத்தை கழிப்பவர்கள், அவர்கள் தேவனை நேசிப்பவர்கள் அல்ல.
அவர்களுக்கு சமயம் இருந்தாலும் அதை மறுப்பவர்கள். எதையும் மறுப்பவர்கள் அவர்கள் வல்லமைக்கு எதிரானவர்கள். இதோடு அதை நாம் நிறுத்திக்குவோம். அவர்களுக்கென்று ஒரு சமயம் இருந்த போதிலும் அந்த சமயத்தின் வல்லமையை மறுப்பார்கள். சுவிசேஷ நற்செய்தி அதன் உண்மையான வல்லமை என்ன? அது அன்பிற்குரிய நற்செய்தி. அதை பற்றி இயேசு என்ன சொன்னார் என்றால், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற நவமான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். அதன் மூலம் நீங்கள் என்னுடைய சீடர்கள் என்று அனைவரும் அறிந்து கொள்வார்கள். நம்மை நேசிப்பவர் யாராவது இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் நாம் பிறரை நேசிக்கவே மாட்டோம். ஆனால் அது உங்களால் முடியும். இந்த உலகில் பிறரால் நேசிக்கப்படாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த உலகம் முழுவதும் நேசத்தை விரும்புகிறது. நீங்கள் இப்போது நினைப்பது எனக்கு புரிகிறது. ம், இது எங்கே போய் முடியுமோன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு புத்தகம் எழுதினேன். அதன் தலைப்பு அன்பின் புரட்சி. ஆனால் <laughs> அது எதிர்பார்த்தபடி விற்கவில்லை. அதன் விற்பனை மோசமாக இருந்தது, மிகவும் மோசம். எங்களின் ஒரு கூட்டத்தில் நூற்றி பன்னிரண்டு புத்தகம் மட்டுமே விற்பனையானது. அந்த கூட்டத்தில் சுமார் பத்தாயிரம் மக்கள் இருந்ததாக என்னிடம் பிறகு சொன்னார்கள். ஆனால் அந்த புத்தகம் மிக நேர்த்தியானது என்று உங்களிடம் சொல்கிறேன். அது மோசமான புத்தகமாச்சு, அதை பற்றி ஏன் எங்ககிட்ட சொல்றீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். அது அந்த இடத்தில் விற்பனை ஆகாத காரணத்தால் அது மோசமானதல்ல. வெளிப்படையாக சொன்னால் அது விற்காததற்கு காரணம் மக்கள் அதை ஒரு முக்கியமான நற்செய்தியாக நினைக்கவே இல்லை. தங்களுக்கு ஏற்கனவே அன்பை பற்றி தெரியும் என்று நினைத்தார்கள். ஒரு விசுவாசி என்ற முறையில் நான் சொல்கிறேன், ஒவ்வொருவரும் தாங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுபவராக நினைத்தால், அவரோடு கூட அன்பிலே சஞ்சரிப்பவராக நினைத்தால், நான் தைரியமாக சொல்கிறேன், இந்த உலகில் அநேக பகுதிகள் காப்பாற்றப்பட்டிருக்கும். இன்று நமது சமுதாயத்தில் இருக்கும் குழப்பங்கள் எதுவும் இப்போது நமக்கு இருந்திருக்காது. இந்த உலகில் உள்ள அநேக மக்கள் தங்கள் குழப்பத்திற்கான விடையை எதிர்பார்த்து உள்ளார்கள். அவர்கள் நிலைப்பாடு ஆவிக்குரியதாகும். அந்த குழப்பத்திற்கான விடை என்னவென்றால், இந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள் அனைவரும் கிறிஸ்துவின் பிரதிநிதிகளாக இருக்க வேண்டும். வறண்டு போன மரித்த சமய பற்றுகளை கைவிட வேண்டும். நமது வாழ்வில் தேவனின் குணத்தை அவர்கள் பெற வேண்டும். ஆவியின் கனியில் சஞ்சரிக்க வேண்டும்.
அதற்கு எதிராக எந்த ஒரு விதியும் இருக்க முடியாது என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. நாம் அன்பின் வழியில் நடந்தால் மக்களிடம் எந்த ஒரு தவறையும் நம்மால் எந்த நிமிஷமும் காண முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அதை நாம் முயற்சிக்கலாம். அது கடினமான இருதயத்தையும் குளிர்ச்சியாக்கிவிடும். ஆனால் அது ஒரு உண்மையான அன்பாக இருக்க வேண்டும். எனவே எது உண்மையான அன்பு என்ற தலைப்பில் இன்று நான் பேசுகிறேன். சில பத்திரிகைகள் உள்ளன. மெய்யான அன்பு, மெய்யான காதல் என்பது பற்றி கூறுகிறது. மெய்யான அன்பு என்பதும் மெய்யான காதல் என்பதும் உலகில் இருந்தால் அதற்கு எதிராக ஒரு போலியான காதலும் இருக்கும். எனவே உலகில் நல்ல ஒரு அன்பு இல்லை என்று கூறுவது சரியல்ல. அதனால் எதுவும் நிகழாமல் போய்விடும். அதே சமயம் அது ஒரு விவாதம் மட்டும்தான், அது ஒரு பிரசங்கமாகும். எனவே நமது அன்றாட வாழ்வில் அன்பு வேலை செய்ய வேண்டும் என்றால் அதை நாம் பற்றிக்கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? நான் பிசாசின் மீது வெறுப்பாக உள்ளேன். எனவே மக்கள் களைப்படையும் வரை அன்பை பற்றி நான் போதிப்பேன். அதனால் அவர்கள் அன்போடு இருப்பார்கள். இதில் மிகவும் சோகமான விஷயம் என்னவென்றால், திருச்சபையில் அன்பை பற்றி நாம் அதிகமாக பேசிக்கொண்டிருக்கிறோம் என்பதுதான். ஆனால் வெளியே சிறிதளவே உள்ளது. திருச்சபையில் ஒன்று கூடுகிறோம், ஒருவரை கட்டித்தழுவி இப்படி சொல்கிறோம், நான் தேவ அன்போடு நேசிக்கிறேன், என் அருமை சகோதரியே, நீ சாகிற வரைக்கும் உன்னை நேசிப்பேன்னு. நீ என்னை நேசிக்காத, நான் அதிக நாள் வாழ விரும்புகிறேன், உனக்கு நன்றின்னு சொல்லுவா. இல்லை சகோதரியே, நீ சாகிற வரைக்கும் நேசிப்பேன். இப்படிதான் நம்ம புரிஞ்சிக்காம பல விஷயத்தை பேசுவோம். எனக்கு ஒரு குழந்தை தேவைப்பட்ட போது நீ எங்கே போயிருந்த சகோதரி? நான் நடக்கிறதுக்கு உதவி தேவைப்பட்டது போது நீ எங்கே போயிருந்த சகோதரா? என் கௌரவத்தை சிலர் கொலைக்க முயற்சி செஞ்சப்போ நீ இருந்திருந்தா அவங்க கிட்ட இப்படி சொல்லியிருக்கலாம், இதுக்கான அருகதை உனக்கு இல்லைன்னு. எப்படியோ நீங்க தேவ அன்போடு என்னை நேசிச்சதுக்கு நன்றி. புரியுதா? அது எப்படி இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. <laughs> நாம் ஒருவருக்கொருவர் தேவ அன்போடு உண்மையிலேயே நேசித்தால், இயேசு விரும்பிய அந்த அன்போடு பிறரை நேசித்தால், ஓ my God, திருச்சபை அப்படிப்பட்ட ஒரு அன்பிற்குரியது. ஆனால் அங்கே எல்லா மக்களும் வந்திருக்க இடமில்லை. எனவே நான் அறிந்த வகையில் அதற்கான ஒரே வழி, ஒரு நல்ல காரணத்தோடு நாம் அன்போடு இருக்க வேண்டும். அதை உணரும் வரை காத்திருக்க வேண்டும். அது வரும் வரை காத்திருக்க வேண்டாம். அது சரியா என்று அறிய நாம் காத்திருக்க வேண்டாம். அதை முழுவதும் ஆராய்வோம், ஆராய்வோம், ஆராய்வோம். எப்பொழுதும் அதற்கு முன்னுரிமை தருவோம். ஏனென்றால் நமது மாம்சம் இயற்கையாகவே சுயநலமானது, சுய சார்புள்ளது. எனவே நமது சுயநலத்துக்கு எதிராக ஒரு போரை தொடங்கி இப்படி நாம் சொல்வோம், நான் ஒருவன் மட்டுமே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழக்கூடாது என்று. நாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான விஷயம் அன்பு என்று வேதம் சொல்கிறது. ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு முப்பத்தி ஒன்று.
இங்கு வந்திருக்கும் அநேக மக்கள் அவர்கள் பிரச்சனையை நான் தீர்ப்பேன் என்று நம்பி வந்திருப்பார்கள். அது என்னால் முடியும். என்னிடம் மக்களின் பிரச்சனைகளுக்கான ஒரு விடை உள்ளது. அது என்னவென்று சொல்கிறேன். அதாவது நமது பிரச்சனையை தீர்ப்பதற்கான தேவனின் தத்துவத்தை சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம், அதற்கு உங்களால் உதவ முடியாது. அதே சமயம் உங்களுக்கும் நீங்கள் உதவ முடியாது. ஆனால் வெளியே சென்று பிறருக்கு உதவும் ஆற்றலை தேவன் உங்களுக்கு வழங்குவார். நீங்கள் வெளியே சென்று பிறருக்கு உதவினால் நீங்கள் ஒரு விதையை விதைக்கிறீர்கள். அப்போது உங்கள் வாழ்வில் ஒரு நல்ல அறுவடையை தேவன் வழங்குவார். எனக்கு என்னால் உதவ முடியாது, எனக்கு எரிச்சலா இருக்கும், ஆனால் பிறருக்கு நான் உதவலாம். இப்போது நான் அதைத்தான் செய்கிறேன். அதைத்தான் தேவனும் நம்மிடம் விரும்புகிறார். நாம் உள்ளுக்குள் உதவ அழைக்கப்படவில்லை, வெளியே உதவ அழைக்கப்பட்டுள்ளோம். நாம் உள்ளுக்குள் இருந்தபடி நம்மை பற்றியே தொடர்ந்து நினைத்து நம்மை நாமே ஆசீர்வதிக்க கூடாது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? முதலில் நம்மை மறக்க வேண்டும். நம் மீதான பார்வையை அகற்ற வேண்டும். நம் மனதில் உள்ள சுயநலம் விடுபட வேண்டும். நமது அன்றாட வாழ்வில் பிறருக்கு உதவி அதில் மகிழ வேண்டும். வீட்டிலிருந்து புறப்படும் போதே, ஓ நம் வீட்டை விட்டு வெளியேறும் போதே. ஹல்லேலூயா. என்னிடம் உள்ள தண்ணீரை முழுவதுமாக குடித்துவிட்டு பிறகு நான் இப்படி கேட்கக்கூடாது, இங்கே யாருக்காவது ஒரு கிளாஸ் தண்ணீர் நான் கொண்டு வர வேண்டுமா என்று. ஒரு ஃபவுண்டனில் இருந்து சுமார் ஐநூறு பேர் குடிப்பதற்கான குடிநீரை என்னால் வழங்க முடியும். அது மிக அருமையான ஒரு விஷயம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஹஹா, ஜாய்ஸ் எங்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுத்தாங்க. ஆனால் உங்கள் கணவர் உங்களிடம் ஒரு கிளாஸ் தண்ணீர் கேட்டால் உடனே சொல்லுவீங்க, என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க, நான் என்ன உன் அடிமையா? ஹஹா, ஜாய்ஸ் எங்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுத்தாங்க. ஆனால் உங்கள் கணவர் உங்களிடம் ஒரு கிளாஸ் தண்ணீர் கேட்டால் உடனே சொல்லுவீங்க, என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க, நான் என்ன உன் அடிமையா? நான் ஊழியம் செய்வதற்கான ஒரு விருப்பத்தை சொல்கிறேன். உண்மையா உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்றேன். தேவன் என்னிடம் சொல்லாத எதையும் உங்களிடம் நான் சொல்வதில்லை. ஒரு பிரசங்க புத்தகத்தை வாங்கி அதில் இருக்கும் நற்செய்தியை படித்து நான் சொல்லவில்லை. இதில் நான் வாழ்கிறேன். நான் அறியாத எதை பற்றியும் நான் போதிக்கவே இல்லை. கிரியை செய்யாத எதை பற்றியும் உங்களிடம் நான் சொல்வதில்லை. எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் உங்களை பற்றி நினைப்பதை மறந்துவிடுங்கள். பிறரை மகிழ்விப்பதற்காக வாழத் தொடங்குங்கள். ஆமென். ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு முப்பத்தொன்று. முக்கியமான வரங்களை நாடுங்கள், இன்னும் அதிக மேன்மையான வழியையும் உங்களுக்கு காண்பிக்கின்றேன். உயர்ந்த ஈவுகளையும் நல்ல கிருபைகளையும் காட்டுகிறேன். மேலும் ஒரு உன்னதமான வழியை உங்களுக்கு காட்டுகின்றேன். அவை எல்லாவற்றிலும் மிகவும் மேலான விஷயம் உள்ளது, அதுதான் அன்பு. அதை மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கில் காணலாம். அதை பார்ப்போம். உங்களுக்கு எவ்வளவு பெரியது தேவை என்று நினைக்கிறீர்கள்?
நீங்கள் விரும்பும் எல்லா மக்களும் இங்கே வந்துள்ளார்களா? வந்திருக்க மாட்டார்கள். இன்னைக்கு என்னோட கணவர் என் கூட வர்றதை நான் விரும்பினேன். அவர் இந்த நற்செய்தியை நிச்சயமா கேட்கணும். சரி, நீங்கள் விரும்பியபடி இன்று இங்கே எவ்வளவு பேர் வந்திருக்கிறீர்கள்? ஏன் தெரியுமா? அவர்கள் இங்கே இருப்பது நல்லது. அதை நானும் விரும்புகிறேன். அவர்களுக்கு இது அவசியம். அதனால கண்டிப்பா இதை கேட்கணும். மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தேழு வரை. நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் எதிரிகளை நேசியுங்கள், சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். அதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு பிள்ளைகளாயிருப்பீர்கள். தேவன் ஏன் அதை செய்ய சொல்கிறார்? நாம் சாதாரண மக்கள் அல்ல என்று பிறருக்கு உணர்த்த வேண்டும். அவர்கள் செய்ய முடியாத காரியங்களை நம்மால் செய்ய முடியும் என்று நிரூபிக்க வேண்டும். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் ஒரு சேர மழையை பெய்ய பண்ணுகிறார். அதை நான் நேசிக்கிறேன். உங்களை நேசிக்கிறவர்களையே நீங்கள் நேசித்தீர்களானால் உங்களுக்கு பயன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? உங்கள் சகோதரரை மட்டுமே வாழ்த்துவீர்களானால் நீங்கள் செய்யும் நற்காரியம் என்ன? ஆயக்காரரும் அப்படி செய்கிறார்கள் அல்லவா? இன்று என் கேள்வி இதுதான். தேவன் பிறரை நேசிப்பது போல் நாமும் பிறரை நேசிக்க வேண்டும் என்று அவரிடம் கேட்க நாம் விருப்பமாய் இருக்கிறோமா? ஏனென்றால் அவரை போல் நாமும் பிறரை நேசித்தால் அந்த நேசத்தில் நமக்கென்று சுயநலம் எதுவும் இருக்காது. எல்லாரும் நல்லா தானே இருக்கீங்க? நமக்கென்று எதுவும் இல்லாமல் நாம் பிறரை நேசிக்கும் போது நம்மிடம் உள்ளதை எல்லாம் பிறருக்கு நாம் வழங்குவோம். என் அனுபவத்தை சொல்கிறேன், அது கிறிஸ்துவிடம் மக்களை வரவழைக்கும். கடினமாக உள்ள சில மக்களையும் அது நிச்சயம் கிறிஸ்துவிடம் வரவழைக்கும். அதுதான் உண்மை. என் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்ப்பவர்கள் என் தந்தையின் கதையை கேட்டிருப்பீர்கள். அவர் என்னிடம் தகாத முறையில் தொடர்ந்து பல பல ஆண்டுகள் நடந்து கொண்டார். என் தாய்க்கு நடந்ததெல்லாம் தெரியும். ஆனால் அவர் மிக பயந்த சுபாவம் உள்ளவர். என் தந்தையை எப்படி கையாள்வது என்று அவருக்கு தெரியவில்லை. எனவே அவர் அதை அனுமதித்தார். அதனால் நான் தவறாக நடத்தப்பட்டு நிராகரிக்கப்பட்டேன். அதன் பிறகு பல ஆண்டுகள் கழித்து அவர் செய்தது முழுவதையும் நான் மன்னித்தேன். நான் வளர்ந்தபோது என் இருதயத்தில் தேவன் அதை வைத்தார். அவர்கள் வாழ்வதற்காக ஒரு நல்ல வீட்டை வாங்கினேன். அவர்கள் இறக்கும் காலம் வரையில் அவர்கள் மீது நான் அக்கறை காட்டினேன். இந்த உலகில் கடைசியாக நான் விரும்பியதை செய்தேன். முதலாவதாக தேவனிடம் நான் கேட்டேன், அவர்கள் எனக்கு என்ன செய்தார்கள் என்று. அவர் சொன்னார், உனக்கு சுவாசம் தந்தார்கள்.
எனவே நமக்கு எதுவும் செய்யாதவர்களிடமும் நல்ல விதமாக நாம் இருப்பதையே தேவன் விரும்புகிறார். இந்த உலகில் ஆவிக்குரிய போராட்டம் நடத்த அதுதான் சிறந்த வழி. அதன் மூலமாக பிசாசை நம் காலடியில் தள்ளலாம். அன்புதான் ஆவிக்குரிய போராட்டத்தின் உயர்ந்த வடிவமாகும். எனவே மற்றவர்கள் மீது நாம் வெறுப்பாக இருந்தால், அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தால், நமக்கு நாமே செய்து கொள்ளும் மிக மோசமான காரியம் அதுதான். அது நம் வாழ்வை விஷமாக்குகிறது. அதற்கு அடிப்படை காரணம் நமது உணர்ச்சி. நான் உணர்றேன், நான் உணர்றேன், உணர்றேன், உணர்றேன். உண்மையை சொல்கிறேன், என்னை பெற்றவர்களுக்கு வீடு வாங்க நான் விரும்பவில்லை. பிறகு ஒரு குறைந்த விலையில் வீடு வாங்க விரும்பினேன். தேவன் என்னிடம் சொன்னார், நீ ஒரு நல்ல வீட்டை வாங்க என்று. அப்போது ஒரு நல்ல வீட்டை வாங்கும் அளவிற்கு எங்களிடம் பணம் இல்லை. அப்படி வாங்கினால் எங்கள் பணம் முழுவதும் தீர்ந்துவிடும். எனவே அதற்கு தேவ் சம்மதிக்க மாட்டார் என்று நினைத்தேன். அப்படித்தான் நம்பினேன். ஆனால் தேவ் என்னிடம் சொன்னார், தேவன் அப்படி சொல்லியிருந்தா அதற்கு கீழ்ப்படி என்று. உடனே அதை நான் செய்தேன். பிறகு காலங்கள் கடந்து சென்றன. மூன்று ஆண்டுகள் அவர்களை டாக்டரிடம் அழைத்துச் சென்றேன். அதற்காக நிறைய பணம் செலவழித்தேன். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். மளிகை பொருட்களும் வாங்கி கொடுத்தேன். தொடர்ந்து அவர்களை டாக்டரிடம் அழைத்துச் சென்றேன். ஒரு நாள் காலையில் என் தாய் என்னிடம் சொன்னார், உன் தந்தை இந்த வாரம் முழுவதும் அழுதார். உன்னை பார்க்க அவர் விரும்புகிறார். உன்னிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறார். அதுவரை என்னுடைய தந்தை என்னிடம் மன்னிப்பு கேட்டதில்லை. தான் செய்த தவறை ஒப்புக்கொண்டதும் இல்லை. ஒரு நாள் அவர் கண்ணீர் விட்டபடி என்னிடம் சொன்னார், நீ குழந்தையாக இருந்தபோது நான் செய்த தவறுகளுக்கு உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று. அவருக்காக ஜெபிக்கும்படியும் சொன்னார். அப்போது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். பத்து நாட்களுக்கு பிறகு அவருக்கு ஞானஸ்நானம் செய்தோம். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், நான் ஒரு வீட்டை வாங்குவதாக நினைத்தேன். ஆனால் உண்மையில் ஒரு ஆத்மாவை வாங்கினேன். அதை நான் தவறானபடி சொல்லவில்லை. அப்போது கிறிஸ்து எங்களுக்கு ரட்சிப்பை வழங்கினார். சில நேரங்களில் அது போன்றவை நம் வாழ்வில் நிகழக்கூடும். மக்கள் அன்போடு இல்லாததற்கு ஒரு முக்கியமான காரணம் அது ஒரு தனிப்பட்ட முயற்சியாகும். அதை நாம் செய்வதற்கு நிகரற்ற விலையை நாம் கொடுக்க வேண்டியிருக்கும். உண்மையான அன்பு நிச்சயம் விலை உள்ளதாகும். அதற்கு நமது நேரமும் முயற்சியும் செலவாகும். அதற்காக நம் வீட்டில் போராட்டமும் நடைபெறும். ஆனால் அது பெருமை கொள்வதாகும். சில நேரங்களில் அந்த பெருமையை நாம் உட்கொள்ள வேண்டியிருக்கும். பிறர் தங்களை சரியாக நினைப்பதைப் போல நீங்களும் உங்களை சரியாக நினைப்பீர்கள். ஆனால் அதற்காக போராடுவதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். ஏனென்றால் தேவன் சமாதானத்தை விரும்புவதை நீங்கள் அறிவீர்கள். கவனமாக கேளுங்கள். இந்த கூட்டம் போக போக மேலும் சிறப்பாக இருக்கும்.
நீங்கள் அதில் ஒன்றி போவீர்கள். அன்பு என்பது எல்லோரிடம் நாம் கேட்டு பெறுவதல்ல. அதற்காக நாம் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. அதன் அர்த்தம் இதுதான். தேவன் சொல்வதையே நீங்கள் செய்ய வேண்டும். அவர் காத்திருக்க சொன்னால் நீங்களும் காத்திருக்கத்தான் வேண்டும். அதில் நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். தேவன் எதையாவது கைவிடும்படி என்னிடம் சொன்னால் உடனே அதை நான் கைவிடுவேன். அநேக நேரங்களில் நான் எதையாவது செய்யும்போது தேவன் அதை என்னிடம் சொல்வார். யாராவது நம்மை புண்படுத்தினால் நாம் அமைதியாக இருப்பது கடினமாகும். ஆனால் அதே சமயம் தேவன் அதற்கான விடுதலையை வழங்குவார். நாம் அதை எதிர்கொள்ள நினைப்போம், அப்படித்தானே? இது போன்ற அனுபவம் இங்கே யாருக்காவது உண்டா? பிறர் சரியான ஒன்றை செய்வதற்காக நீங்கள் காத்திருக்க வேண்டாம். அது பற்றி ஒரு விளக்கத்தை உங்களுக்கு என்று வழங்குகிறேன். நீங்கள் இந்த நற்செய்தியை கேட்கிறீர்கள், என்னவென்று சற்று யோசியுங்கள். எதையும் முதலில் தொடங்குங்கள். அதுதான் மிக சரியாகும். நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் எதையும் முதலில் தொடங்க வேண்டும். தேவனின் வார்த்தை அறியாதவர்கள் சரியாக எதையும் செய்வார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். அவர்களுக்கு எது சரி என்பதே தெரியாது. எனவே நாம் அவர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும். எங்களுக்கு திருமணம் நடந்த தொடக்க காலத்தில் என் கணவர் அதற்கு ஒரு நல்ல உதாரணமாக இருந்தார். தேவ் பற்றி வேடிக்கையான கதைகளை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வார இறுதியில் மேலும் சில கதைகள் சொல்லப்போகிறேன். தேவ் ஒரு புதிய காரியம் செய்துள்ளார். அதை நீங்கள் நம்ப மாட்டீர்கள். இந்த வார இறுதியில் அது பத்திரிகையில் வருகிறது. அதுதான் தேவின் புதிய கதை. ஆமென். நானும் தேவும் மணமுடித்த நேரத்தில் அவர் ஒரு உறுதியான கிறிஸ்தவராக இருந்தார். இப்பொழுது நான் தேவனை விசுவாசிக்கிறேன். நான் ஒரு குழந்தையாக இருந்தபோது ஒரு புதிய பிறவி எடுத்தேன். ஆனால் எனக்கு அப்போது எதுவும் தெரியாது. எனவே எப்பொழுது நீங்கள் புதிய பிறவி எடுத்தாலும் எதுவுமே தெரியாமல் இருப்பீர்கள். ஆனால் எல்லாம் தெரிந்தது போல நடிப்பீர்கள். ஆகவே நீங்கள் வார்த்தையை படிக்க வேண்டும். தேவ் ஒரு தேர்ச்சியான வலிமையான தேவ மனிதராவார். எனக்கு அவர் ஒரு பரிசுத்தமானவர். எனக்கு கிறிஸ்துவை பற்றி யாரும் போதிக்க வேண்டிய ஒரு அவசியமில்லை. நான் அவரை நன்கு அறிவேன். எனக்கு பிடித்த வார்த்தை, நான் உன்னை நேசிக்கிறேன். முதலில் அது என்ன என்று எனக்கு தெரியாது. எனவே அதை பற்றி யாராவது என்னிடம் சொல்ல விரும்பினேன். என் நடிப்பை பற்றி தேவ் கவலைப்படவில்லை. இதை புரிந்து கொள்ளுங்கள். நான் நடித்தது அவருக்கு ஒரு பிரச்சனை அல்ல. அவர் உள்ளபடியே இருந்தார். உங்கள் வீட்டில் உள்ள விசுவாசம் இல்லாதவர்களையும் நீங்கள் தொழில் புரியும் இடத்தில் உள்ள விசுவாசம் இல்லாதவர்களையும் நீங்கள் ஈர்க்க வேண்டுமென்றால் அவர்கள் எப்படி இருந்தாலும் நீங்கள் உள்ளபடியே இருங்கள். அதைத்தான் இயேசு செய்தார். அவர் எந்த சூழ்நிலையிலும் மாறவில்லை. பிறர் நடிப்பதைப் போல அவர் நடிக்கவில்லை. அவர் உள்ளபடியே அவர் இருந்தார்.
ஓ இயேசுவே, உம்மை போல் நான் இருக்க விரும்புகிறேன். எல்லாவற்றையும் நான் கைவிடுகிறேன். பலதரப்பட்ட சமய பற்றையும் கைவிடுகிறேன். என்னை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். என் வாழ்வில் எல்லாவற்றையும் நான் பார்த்து விட்டேன். அதன் மூலம் வெளி உலகை நான் அறிந்து கொண்டேன். பிறகு சில வேத வசனங்களையும் உணர்ந்தேன். உங்களை தேவனுடைய அன்போடு நான் நேசிக்கிறேன். இந்த உலகத்தில் வேற என்ன இருக்கு? நான் சொன்னது போல் எனக்கு நீ தேவைப்படும் போது எங்கே நீ சென்றாய்? <laughs> என் கௌரவத்தை பற்றி பேசுவதற்காக பிறர் உன்னை தேடும்போது நீ எங்கே சென்றாய்? <laughs> என் தைரியம் தளர்ச்சி அடையும் போது என் அருகில் நீ ஒரு மணி நேரம் இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். அப்போது நீ எங்கே சென்றாய்? மேலும் அதை பற்றி நீ எனக்கு போதிக்கவும் இல்லை. அப்போது நீ என்னோடு இருக்கவே நான் விரும்பினேன். <laughs> என் புத்தகத்தின் தலைப்பு அன்பின் புரட்சி என்பதாகும். ஏனோ தெரியவில்லை, அதை நிறைய மக்கள் வாங்கவில்லை. காரணம், அதில் புரட்சி என்ற வார்த்தை உள்ளது. பொதுவாக புரட்சி என்பது சமுதாயத்தில் ஏற்படும் ஒரு தீவிர மாற்றமாகும். இன்றைய உலகில் ஒரு திடீர் புரட்சி, ஒரு தீவிர மாற்றம் நமக்கு ஏற்படவில்லை என்றால் அது சரியாக இருக்காது. அதுதான் நமது சமுதாயத்தில் உள்ள எல்லா குறைகளையும் போக்கக்கூடியதாகும். அதன் மூலம்தான் நம்மிடையே உள்ள வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி, துக்கம், தீங்கு, பாவம், சுயநலம், சுயசார்பு ஆகியவற்றை நீக்கி நாம் அன்பில் நிலைக்க முடியும். அதன் மூலம் எல்லா கிறிஸ்தவர்களும் தங்கள் விளக்குகளை ஒழிக்க செய்வதற்கு விருப்பமாய் இருப்பார்கள். அதன் பிறகு நாம் இயேசுவை போல இருக்கலாம். அது போதிப்பதால் மட்டும் நிகழாது. அதற்காக நாம் தேவையானதை செய்ய வேண்டும். குழந்தைகள் பள்ளியில் விளையாடும் விளையாட்டு படத்தை பார் சொல். நாம் ஒரு பொருளை சொன்னால் குழந்தைகள் அதை காட்டும். பிறகு அதை எல்லோரிடமும் சொல்வார்கள். எனவே ஒரு விசுவாசிகள் என்ற முறையில் நமக்கும் அது தேவைப்படும். நான் படத்தை காட்டுவேன், அது என்னன்னு நீ சொல்லு. மக்களிடம் கிறிஸ்துவின் அன்பை நாம் காட்டினால் அதை பற்றி அவர்கள் சொல்வது மிகவும் சுலபமாக இருக்கும். ஆமென். ஓ, இந்த நற்செய்தியை போதிப்பதை நான் நேசிக்கிறேன். இதை பற்றி இந்த வாரம் முழுவதும் நீங்கள் கேட்கலாம். மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு. இயேசுவிடம் ஒருவன் கேட்டான், போதகரே, நியாய விதிகளிலே எந்த கற்பனை முதன்மையானது? இதில் முக்கியமானதும் முதன்மையானதும் ஆகிய மகத்தான கற்பனை எது என்று கேட்டான். எந்த ஒரு கற்பனை மகத்தானது மற்றும் முக்கியமானது? அவற்றில் எது தலையாயது? சில கற்பனைகள் எளியது, எனவே எது மகத்தானது? அதை நான் நேசிக்கிறேன். அது ஒரு வல்லமையான வார்த்தையாகும்.
இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இன்னொரு வசனம் அதை நம் பலம் என்று சொல்கிறது. இது முதலாம் கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல அயலான் இடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. உங்களுக்குள் ஒரு போராட்டம் இருந்தால், நீங்கள் எப்பொழுதும் நிராகரிப்போடு இருந்தால், நீ யார் என்ற வார்த்தையில் நீங்கள் வெறுப்போடு இருந்தால், உங்களுக்கே உங்களை பிடிக்காமல் இருந்தால், அன்பு பற்றிய இந்த நற்செய்தியை சுவற்றில் மாட்டுங்கள். அதை அகற்றி விடாதீர்கள். பத்திரமாக பாதுகாத்து வையுங்கள். அதன் மூலம் ஒரு நல்ல போதனையை பெறுங்கள். எனக்கு இது உள்ளது, பிறருக்கும் அது உள்ளது. எனவே நம்மை நாம் ஏற்போம். கிறிஸ்து அதையே நமக்கு வழங்கியுள்ளார். அதுதான் கிறிஸ்துவில் நம்மை அறிதல். எனவே நம்மோடு நாம் ஒரு நல்ல உறவு கொள்வோம். தேவனுடன் ஒரு நல்ல தொடர்பில் இருப்போம். பிறகு வெளியே சென்று இந்த உலகில் தேவனின் அன்பை அறிவிப்போம். ஆமென். இந்த உலகில் நாம் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், தேவனின் முகத்தில் ஒரு புன்முறுவலை நாம் வழங்க அன்பில் சஞ்சரிப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பு என்பது அதை பற்றி பேசுவது மட்டுமல்ல, செயலிலும் காட்டுவதாகும். எனவே நாம் அன்போடு இருக்க வேண்டும். பிற மக்களுக்கும் தேவனின் அன்பை உணர்த்த வேண்டும். அதுதான் இயேசுவுக்காக நாம் ஏந்திச் செல்லும் மகத்தான ஒரு அறிவிப்பு பலகையாகும். சங்கீதம் முப்பத்தி ஏழு வசனம் நான்கில் வேதம் சொல்கிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அளிப்பார். தேவனை விசுவாசியுங்கள். பிறர் முகத்தில் புன்னகையை வரவழையுங்கள். உங்கள் வாழ்க்கை மலர்ச்சி பெறும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.